மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாசனை அப்படின்னா என்ன வாசனை?
சுவாமிக்கு பிடிச்சது, அதுலயும் மகாலட்சுமிக்குன்னு எடுத்துக்கிட்டா இதெல்லாம் யூஸ் பண்ணா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், லட்சுமியோடைய பேரருள் கிடைக்கும். தான் விஷயம். ஆமா,
ரொம்ப ஒரு நல்ல தகவல் கிடைச்சது இன்னைக்கு. மகாலட்சுமிக்கு பிடித்த வாசனைகள் என்னென்ன அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, நிறைய நான் செல்வம் சேர்றதுக்கு பணம் சேர்றதுக்கு அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமா,
அந்த வகையில மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாசனை அப்படின்னா என்ன வாசனை?
அதாவது வாசம்னு சொல்லப்படுறது எல்லாருக்குமே பிடிச்சது. அது மனிதர்களாக இருக்கட்டும், தெய்வமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு வாசம்ங்கிறது பிடிக்கும். மிருகங்களுக்கு கூட வந்து அது அதுக்கு தகுந்த வாசங்களை வந்து அது முகரும், அதுக்கு பிடித்தமானதாக இருக்கும்.
என்ன வாசனை?
சுவாமிக்கு பிடிச்சது, அதுலேயும் மகாலட்சுமிக்குன்னு எடுத்துக்கிட்டா பாரிஜாத புஷ்பம்.
பாரிஜாதம்.
ஆமா, இது எப்படின்னா புராணத்திலே இருக்கு.
ம் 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 ம்
ஆமா, இவர்கிட்ட வந்து சண்டை போட்டு பெருமாள்கிட்ட mahalakshmi சண்டைக்கிட்டு அந்த மரத்தை வளர்த்ததா கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுது.
ம். ஓ.
அது இந்திரலோகத்துல இருந்ததாகவும் அங்கிருந்து கொண்டு வந்து நிறைய கதை இருக்குது அந்த பாரிஜாதத்துக்கு.
ம் ம். ஆமா, அந்த பாட்டுல கூட வரும், பாரிஜாத பூவே தேவலோக அப்படின்னு
ஆமா, ஏன் அப்படின்னா ஆக்சுவலா பாரிஜாதமே தேவலோகத்துக்கு உண்டானது தான், எல்லா தெய்வத்துக்கும் பிடிச்சது. ஆனா mahalakshmi இதை ஸ்பெஷலா வந்து இதை இந்த மரம் வேணும்னு சொல்லிட்டு கதையே இருக்குது.
பண்றாங்க. ம் ம் ம்
பாமா ருக்மிணி கதையில வரும்னு நினைக்கிறேன். அது அந்த பூவை கொண்டாந்து ஒருத்தருக்கு ருக்மிணிக்கோ யாருக்கோ கொடுக்க, அப்புறம் எனக்கு ஏன் கொடுக்கலன்னு சொல்லி ஒரு சண்டை வந்து அது மாதிரிலாம் இருக்கு.
ம் ம். சண்டை வந்துரும். ஆமா.
அந்த அந்த வாசம் அப்படி, அது mahalakshmi வந்து ரொம்ப மயங்கினதாக சொல்லப்படுது.
ம் ம் ம்
அது வந்து பாரிஜாதம் தான். ஸோ பாரிஜாத புஷ்பங்கிறது இப்போ இங்கே இருக்கிறதுல அது கிடையாது, அது வேற இது வேற.
ம்
நம்ம வந்து பாரிஜாத வாசனை உண்டு, வாசனை வாங்கிக்கலாம்.
ம்
அது வந்து எப்படின்னா இந்த அர்த்தர் ரகம் இருக்குல்ல, அர்த்தர் ரகத்துல வந்து பாரிஜாதம் உண்டு, வாசனை உண்டு, வாசனை உண்டு.
ம். ஓ, அந்த அந்த வாசனை வந்து வரும்.
நம்ம அதை வாங்கி நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி பூஜைக்கு, லக்ஷ்மி போட்டோக்கு எல்லாம் பயன்படுத்தலாம்.
ம். ஓ.
நம்மளும் பயன்படுத்திக்கலாம். லட்சுமி கடாட்சம்னா என்ன, இப்போ லக்ஷ்மிக்கு யூஸ் பண்றதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம் ம்.
லட்சுமி டாலர்னு போட்டுக்கிறோம், இல்லை நாம போட்டுக்கிறோம்.
ஆமா, மல்லிப்பூவை வைக்கிறோம், நம்மளும் பயன்படுத்திக்கிறோம்.
அது மாதிரி எல்லாமே நம்ம உனக்கு அந்த மல்லிப்பூ வந்துடணும்
மல்லிப்பூ அப்படின்றதானே இப்ப எல்லாரும் பயன்படுத்துறாங்க.
இல்லை, கரெக்டு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால நேரா இருக்கிற போல தாண்டி உள்ள வந்துட்டு
அப்படி இல்ல குருஜி, மல்லிப்பூ தானே மகாலட்சுமிக்கு போடுறாங்க.
நம்ம கிட்ட அது இருக்கு இருக்கு.
இருக்கு. இப்ப பாரிஜாதம் நம்ம கிட்ட இல்ல.
அதாவது பொதுவாகவே வந்து வாசனை புஷ்பங்கள் தெய்வங்களுக்கு பிடிக்கும். அது மகாலட்சுமிக்குன்னு இல்லை, வாசனை மகாலட்சுமிக்குன்னு ஸ்பெஷலா போகும்போது பாரிஜாதம்.
பாரிஜாதம். ம்
அப்ப நம்ம பாரிஜாதங்கிறத அந்த வாசனை திரவியத்தை நம்ம பயன்படுத்தலாம்.
ம் ம்
சரி, நமக்கு அது வந்து அர்த்தரா வாங்கிக்கலாம். ஒருவேளை நமக்கு அது கிடைக்கல அப்படின்னா ஏலக்காவும் அது கிடைக்கும், வாசனை திரவியம் கிடைக்கும், நம்ம புக் பண்ணா கிடைச்சிடும்.
ம் ம் ம்.
இப்பதான் ஆன்லைன்லயே வந்துடுது எல்லாம்.
ஆமா,
ஏலக்காய் வாசனையும் mahalakshmi பிடிக்கும், அவ்வளவுதான்.
பிடிக்கும். ம்
பச்சை கற்பூர வாசனையும் பிடிக்கும்.
ம்
இதெல்லாம். ஆனா முக்கியமா நல்ல திரவியம்னு எடுத்துக்கினா இதுதான்.
ம் ம்.
இது அடுத்தது மஞ்சள்ல இருந்து வரக்கூடிய வாசனை இருக்குல்ல, நம்ம மஞ்சள் இழைக்கிறோமே, அதுல இருந்து வரக்கூடிய வாசனையும் mahalakshmi பிடிச்சதுன்றாங்க.
ஆமா, மஞ்சள் இழைக்கும் போது. ஆமா
ஆனா மஞ்சளை இழைச்சது, மஞ்சள் அதிகமா பயன்படுத்தினதெல்லாம் பார்வதி தேவியார் தான் வரலாற்று கதையில கொடுத்துருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா அந்த வாசனை வந்து mahalakshmi பிடிக்கும் அப்படின்வாங்க.
mahalakshmiக்கு பிடிக்கும்.
ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள்ல வரக்கூடிய வாசனை வேறையா இருக்கும், வித்தியாசமா இருக்கும், அதுதான் மகாலட்சுமின்னுவாங்க.
ஆமா, வித்தியாசமா இருக்கும் அது.
தரப்புகள் எப்படியா இருந்தாலும் நல்ல வாசனைகள்ங்கிறது எல்லாருக்கும் பிடிச்சது, மகாலட்சுமிக்கு இதுன்னு சொல்லப்படுறதுல தான் வருது.
காமனா மஞ்சள் பிடிக்கும்.
வடநாட்டுல எல்லாம் அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இப்போ இந்த கஸ்தூரி மஞ்சள் அதிகமா சொல்லுவாங்க. அந்த வாசனைக்கு சொல்றது, பயன்பாட்டில் அங்க கிடையாது அதிகமா.
ம். ம். ம்.
வாசனைன்னும் போது அதுக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் mahalakshmi பிடிச்சது. இதெல்லாம் இந்த வாசனையா நம்ம திரவியமே வாங்கிக்கலாம். இது எல்லா வாசனைக்கும் இருக்கே, ஒண்ணு பாக்கி இல்லை.
கிடைக்குது, கிடைக்குது. எல்லாமே லிக்விடா.
என்னென்ன ரகமான உலகத்துல வாசனைகள் இருக்கோ அத்தனைக்குமே கெமிக்கல் வாசனை வந்துடுச்சு.
ம். வந்துருச்சு. ஆமா.
ஆமா, இப்போ ரோஜால இருந்து வருதுன்னா ரோஸு வாசனை வந்தாச்சு.
ம். ஆமா.
பன்னீருன்னா அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடுது.
ம்.
நம்ம அந்த மாதிரி வாங்கி கூட பயன்படுத்தினால் நமக்கு சுபிஷம், நம்மளும் பயன்படுத்திக்கலாம். சுவாமி பூஜைகளுக்கு பயன்படுத்தும் போது நல்லது.
ம்.
அதனாலதான் வந்து எல்லாரும் இந்த சாம்பிராணி வாசனையா போடுறது காரணம். ஏன்னா தெய்வத்துக்கு பிடிக்கும், வீட்டுல சுபிட்சம் நிறையன்னு.
ம். ஆமா, ஆமா.
அதனால அந்த மாதிரி பண்ணி போட்டுக்கலாம். இதை நெருப்பா போடும்போது எப்பவும் போல நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன், லக்ஷ்மிக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு சாம்பிராணியில ஏலக்காய் கலந்து போடலாம்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம். ஆமா. போன பதிவுல.
சாம்பிராணி பொடியோட ஏலக்காவை உடச்சி, அதான் ஏலக்காவை பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கணும், போடலான்னு இருக்கேன்.
ம். ம்.
இதெல்லாம் யூஸ் பண்ணால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், லட்சுமியோடைய பேரருள் கிடைக்கும்.
ம்.
தான் விஷயம்.
ரொம்ப அருமை.
இல்லை உனக்கு பிடிச்ச மாதிரினா நீங்கள் மல்லிப்பூவை வேணா நம்ம இவங்களுக்காக மல்லிப்பூவும் பயன்.
ஏன்னா மல்லிப்பூவும் பிடிக்கும்.
ஆனால் மல்லிப்பூ பொதுவாக நான் இதுக்காக சொல்ல வரல, பொதுவாகவே நல்ல
அதான் பொதுவாவே நம்ம எல்லாருமே ஏன்னா மக்களுக்கே தெரியும். அவங்களும் பூஜையில பயன்படுத்தியிருப்பாங்க. நான் இல்ல.
ஆமா இல்லை, மல்லிப்பூ வந்து பொதுவாகவே ரொம்ப விசேஷமான வாசனைகள்ல அது ஒரு பெரிய முக்கியமான வாசனை.
பொது ஜனங்களுக்கே தெரியும் இல்லையா?
அது எல்லா தெய்வத்துக்கும் பொருத்தமானது.
ம்.
ஒரு நல்ல ஒரு சரியான நறுமணம், அதாவது கலப்படமற்ற ஒரு நறுமணம் எதுன்னா மல்லிப்பூ தான்.
மல்லிப்பூ தான்.
ஆமா, உங்களுக்கு தான் சேர்த்து பேசிட்டேன்.
கண்டிப்பா குருஜி, ரொம்ப அருமை. பாரிஜாதம்ன்றது நீங்க சொல்லிதான் நல்ல ஒரு தகவல் அது எனக்கு இருக்கு.
இல்ல வரலாறுலயே அது ஒரு சில சில குறிப்புகள் இருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆமா,
கண்டிப்பா இனிமே mahalakshmi பூஜையில நம்ம பாரிஜாதத்தையும் கொண்டு வருவோம். பூ கிடைக்கலன்னா கூட நீங்க சொல்ற மாதிரி அந்த வாசனை திரவியத்தை வந்து நம்ம அந்த பூஜை அறையில பயன்படுத்தி பயன்பெறணும்.
இந்த வாசனை திரவியங்கள், வாசனை திரவியங்கள், வாசனை திரவியங்கள். ஆமா,
ரொம்ப ஒரு அருமையான தகவல்.
இல்ல இன்னொரு சின்ன ஒரு குறிப்பும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க குருஜி.
வடநாடுகள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அது என்ன பூ சொல்லுவாங்க, பொம்மை பூ, ஆர்டிஃபிஷியல் என்ன சொல்லுவாங்க, பேப்பர் பூ, அதாவது ஆர்டிஃபிஷியல் பூன்னு ஏதோ சொல்றாங்க இல்லையா அது இங்கிலீஷ்ல.
பேப்பர் பூவா? காகித பூ, ஆர்டிபிஷியல் பூ தான். ஆமா, ஆமா.
அந்த பூவை வாங்கி என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த மாதிரி திரவியங்களை வந்து அதுல டிப் பண்ணி வச்சிடுறாங்க.
டிப் பண்ணி வச்சிடுறாங்க. ஓ, இப்ப பாரிஜாத வாசனை வேணும்னா அந்த
அதுல டிப் பண்ணிடுறாங்க, அது அந்த வாசனையை கொடுத்துடுது. இல்லை வேற எது எந்த மாதிரி நமக்கு தேவைப்படுதோ அதை டிப் பண்ணி வச்சிடுறாங்க.
ம், ம்.
ஆமா, ஆனா அப்படி வந்து வைக்கலாமா அப்படின்னா, வாசனை திரவியம்ங்கிறது எப்படினாலும் செய்யலாம்.
ஓ. ம்.
நம்ம பூ வந்து சாமிக்கு பேப்பர் பூ போடக்கூடாது.
ம், ம்.
இப்போ நம்மளே வந்து ஆர்டிஃபிஷியல் பூ இங்கே நம்ம கோயிலே போடுறோம், வச்சிருக்கிறோம்.
ம், ம், ம்.
இந்த மாதிரி அது மாதிரி பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
ம்.
நம்ம வாசனை திரவியத்தை இப்போ இந்த வாசனை திரவியத்தை எப்படி இப்போ சாமி கிட்ட வர வைக்கிறது,
அந்த மாதிரி தெளிக்க முடியாது. எப்படி இப்ப அங்க கொண்டு வர முடியும் இல்லையா?
அந்த இடத்த அழகுபடுத்துறதுக்கு இப்படி நம்ம செய்துக்கலாம்.
வச்சுக்கலாம்.
இன்னொன்னும் பண்ணுவாங்க அங்கே வடநாட்டில் இந்த மாதிரி வாசனைக்கு இந்த நம்ம நார்மல் ஊதுபத்தி இருக்குல்ல கடையில், அதை வாங்கிக்குவாங்க.
ம். ஆமா, ம்.
இந்த திரவியத்தை அதுல தடவிடுவாங்க. தடவிட்டு அதுல ஏத்தனோம்னா அந்த வாசனை வந்துடும்.
அந்த வாசனை வந்துரும்.
இதான் அங்க பண்றது நம்மளும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம், ம்.
அங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு ரெகுலரா வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி.
பயன்படுத்துறாங்க. ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இப்ப நீங்க லிக்விட பயன்படுத்துங்கன்னா அது எப்படி பயன்படுத்தணும்னு அடுத்து ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா?
இருக்கு இருக்கு. கொஸ்டின் வருது இல்லையா?
அதுக்கு இது ஒரு
கரெக்ட். அப்ப இந்த மாதிரி செய்யறதுனால தப்பான்னு கேட்க தப்பு இல்லை.
தப்பு இல்ல.
இப்படியும் அந்த பூக்கள்ல நம்ம நினைச்சோம் அந்த பிளாஸ்டிக் பூ, பிளாஸ்டிக்லாம் துணி மாதிரிலாம் பூ வருது, நான் கூட பார்த்துருக்கேன்.
ம். ம். அதான் அதான் நிறைய இருக்கு வெரைட்டிஸ் இருக்கு.
அதுல டிப் பண்ணிக்கலாம். ஊதுபத்திலையும் வந்து பண்ணிக்கலாம்.
அத நினைச்சு வச்சு
அங்க எப்படின்னா பிளைன் ஊதுபத்தியே கிடைக்கும் உங்களுக்கு, வாசனையே இல்லாம.
லைனா.
இந்த தீபாவளிக்கு ஏத்துறாங்களே அந்த வெடி யூஸ் பண்றல, அது மாதிரி வாசனையே இருக்காது.
ஆமா, வெடி மாதிரி. ம்.
அதை வாங்கி அதுனா தீபாவளி ஊதுபத்தி ரொம்ப பெருசா இருக்கும்.
ம். சின்னதா.
அந்த மாதிரி சின்னதுல என்ன பண்றாங்க, பிளைன் ஊதுபத்தி தனியா விற்கிது.
ம்.
வாங்கின்னு இவங்களுக்கு என்ன மாதிரி சாமிக்கு பூஜைக்கு தேவையோ அந்த வாசனையை அந்த டிப் பண்ணிட்டு அதை ஏத்திடுறாங்க. அதெல்லாம் அங்க அதிகம் அந்த சைட்லலாம்.
இருக்கு அங்க.
நம்மளும் அந்த மாதிரி வச்சிருக்கிறோம். பிளைன் ஊதுபத்தி நம்ம கிட்டயும் வாங்கி இதெல்லாம் நம்ம அங்க அடிக்கடி தொடர்ந்து நம்ம வடநாடு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கொண்டு வந்து நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இருக்கு. போறதால தெரியுது.
அது மாதிரியும் பண்ணலாம், தப்பு இல்லை.
தவறில்லை.
ஆமா.
ரொம்ப ஒரு நல்ல தகவல் கிடைச்சது இன்னைக்கு. மகாலட்சுமிக்கு பிடித்த வாசனைகள் என்னென்ன அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.